நன்றி. இன்னைக்கு அடுத்து கற்றுக் கொடுக்க போகிற பாடலையும் கதையையும் நாங்கள் அதைப்படி செய்ய உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க.
அதிசயம்தான் நடக்க போகுதே. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுதே. சொல்லு. அஞ்சு கல்லு கையில
அற்புதம் தான் கையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது.
அஞ்சு கல்லு கையில
அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது.
அச்சனையா தாவீது அன்புதானையா கோலியாத்து
நெத்தியடி, சட்டப்படி. அச்சனையா தாவீது நெத்தியடி, அன்பிதானையா கோலியாத்து சட்டப்படி.
ஒரு சுருட்டு கையில, ஒரு உருட்டு கல்லுல, ஒரு சுருட்டு கையில, விரட்டி அடி, விரட்டி அடி, நெத்தி, விரட்டி அடி, விரட்டி அடி, நெத்தி அடி. அஞ்சு கல்லு கையில, அற்புதம்தான் பையில, அதிசயம்தான்
ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சு கல்லு கையில, அற்புதம் தான் கையில,
அதிசயம்தான் நடக்க போகுது.
ஜனங்க ஆடி சட்டப்படி.
கோலியாத்து அச்சனையா தாவீது
நெத்தியடி, அன்பிதானையா கோலியாத்து சட்டப்படி. ஒரு உருட்டு கல்லுல, ஒரு சுருட்டு கயிறுல, ஒரு உருட்டு கல்லுல, ஒரு சுருட்டு கயிறுல, ஏ விரட்டி அடி, விரட்டி அடி, நெத்தி அடி, ஏ விரட்டி அடி, விரட்டி அடி, நெத்தி அடி.
அஞ்சு கல்லு கையில
அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சு கல்லு கையில, அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது.
சிம்சோனின் வைராக்கியம் இருந்தா,
நீ சீறி வரும் சிங்கத்தையும் கிழிக்கலாம்.
சிம்சோனின் வைராக்கியம் இருந்தா,
நீ சீறி வரும் சிங்கத்தையும் கிழிக்கலாம்.
பச்சையின் பச்சனமோ கிடைக்குமே, பலவானின் மதுரமோ கிடைக்குமே,
கிடைக்குமே,
பலவானின் மதுரமோ கிடைக்குமே.
ஒரு கழுதையின் பச்சை நாடு எலும்பு, அது எதிரிகளை அடிச்சு நொறுக்கும் இரும்பு.
ஒரு கழுதையின்
பச்சை நாடு எலும்பு, அது எதிரிகளை அடிச்சு நொறுக்கும் இரும்பு.
அது எதிரிகளை அடித்து நொறுக்கும் இரும்பு. அஞ்சு கல்லு கையில, அற்புதம்தான் பையில, அதிசயம்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சு கல்லு கையில, அற்புதம்தான் பையில, அதிசயம்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அச்சனையா தாவீது
நெத்தியடி, அது விழுந்தானையா கோலியாத்து சட்டப்படி.
அச்சானையா தாவீது
நெத்தியடி, அது பேர்தானையா கோலியாது சித்தபடி. உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கயிறுல, விரட்டி அடி,
விரட்டி அடி விரட்டி அடி விரட்டி அடி.
நெத்தியடி.
நானுங்க.
வஞ்சர மீன் நானுங்க,
இயேசு ராஜா விரும்புகிற
சுறா மீன் நானுங்க,
ஒத்தி மீன் நானுங்க.
நெத்திலி மீன் நானுங்க,
இயேசு ராஜா விரும்புகிற
சுத்த மீன் நானுங்க.
மீனுக்கார பேதுரு நானுங்க.
ஏசப்பாவின் முதல் சீஷங்க,
மீனுக்கார பேதுரு நானுங்க.
ஏசப்பாவின் முதல் சீஷங்க. நெத்திலி மீன் நானுங்க,
இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க.
ஏசப்பாவின் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க,
வஞ்சிரம் போல மீனுங்க.
என் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க.
சின்ன பையன் அது 5000 மாத்தினாருங்க. அது 5000 மாத்தினாருங்க. வல மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க.
இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நெத்திலி மீன் நானுங்க,
மீன் நானுங்க. இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க. வல மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க. இயேசு ராஜா விரும்புகிற
சுறா மீன் நானுங்க,
ஒத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க. இயேசு ராஜா விரும்புகிற
சுத்த மீன் நானுங்க.
மீனுக்கார பேரு நானுங்க.
ஏசப்பாவின் முதல் சீஷங்க,
மீனுக்கார பேரு நானுங்க.
ஏசப்பாவின் முதல் சீஷங்க.
வல மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க.
இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க,
ஒத்தி மீன் நானுங்க.
நெத்திலி மீன் நானுங்க.
இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க. மேல சொல்ல வளர்க்காம
என்னை தலையாக்கி கீழாக்காமல் என்னை மேலாக்கி, வாலாக்காமல் என்னை தலையாக்கி கீழாக்காமல் என்னை மேலாக்கி, அட கீழே கடந்த என்ன மேல தூக்கி வச்சு, கிருப மேல கிருப உயர்த்தி வச்சு, அட கீழே கடந்த என்ன மேல தூக்கி வச்சு, கிருப மேல கிருப தந்து உயர்த்தி வச்சு, நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன்,
உம்மை துதிப்பேன். பலவனாங்கி
ஜொலிச்சதுனால
பல பேர் கண்ணு பட்டு
உறிஞ்சு போட்டாங்க.
பலவனாங்கி ஜொலிச்சதுனால
பல பேர் கண்ணு பட்டு உறிஞ்சு போட்டாங்க.
தண்ணீரை ராஜ வசிரம்
ஒருத்தர் நெருங்க முடியல.
தண்ணீரை ராஜா வசிரம் ஒருத்தரும் இருக்க முடியல.
அத சொல்லு.
நான் உம்மை துதிப்பேன், கிருப மேல கிருப தந்தா உம்மை துதிப்பேன்.
நான் உம்மை துதிப்பேன்.
நான் உம்மை
கிருபை மேல கிருபை தந்தா உம்மை துதிப்பேன். உம்மை துதிப்பேன்.
நான் உம்மை துதிப்பேன். கிருப மேல கிருப தந்தா உம்மை துதிப்பேன். நான் உம்மை துதிப்பேன். நான் உம்மை துதிப்பேன்.
கிருபை மேல கிருபை தந்தா
உம்மை துதிப்பேன்.
எல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு.
த்ரீ டைம் ப்ரேயர் பண்ணி பாரு,
உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. தானியேல் அண்ணா போல
முழங்கால் படியிட்டு, தானியேல் அண்ணா போல முழங்கால் படியிட்டு, three time, oh three time, oh three time prayer பண்ணி பாரு.
ஓஹோ. ஆமா.
Oh three time, oh three, oh three time prayer பண்ணி பாரு.
ஓஹோ.
உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. த்ரீ டைம் prayer பண்ணி பாரு.
உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. வாழ்க்கை உயர்ந்திடவே,
சந்தோஷம் வந்திடவே, வாழ்க்கை உயர்ந்திடவே, சந்தோஷம் வந்திடவே. Three time, oh three time, oh three time prayer பண்ணி பாரு.
ஓஹோ.
உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. ஓ த்ரீ டைம் prayer பண்ணி பாரு. உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு.
உன் வாழ்க்கையெல்லாம்
ரொம்ப ரொம்ப ஜோரு. உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு.
தலைந்தோல முட்டி வரல, தலைந்தோல முட்டி வரல, தலைந்தோல முட்டி வரல, எல்லாம் இயேசுவே. தலைந்தோல முட்டி வரல, தலைந்தோல முட்டி வரல, தலைந்தோல முட்டி வரல, எல்லாம் இயேசுவே. எல்லாம் இயேசுவே, எல்லாம் இயேசுவே, எல்லாம் இயேசுவே, எல்லாம் இயேசுவே. கண்ணு காது மூக்கு வாய், கண்ணு காது மூக்கு வாய், கண்ணு காது மூக்கு வாய், எல்லாம் இயேசுவே. கண்ணு காது மூக்கு வாய், கண்ணு காது மூக்கு வாய், கண்ணு காது மூக்கு வாய், எல்லாம் இயேசுவே. கண்ணு காது மூக்கு வாய், கண்ணு காது. புதுசா, புத்தம் புதுசா,
உலகமே மாறிடுச்சு.
பழைய மனுஷனை புதிய தரிசனம்
துரத்தி போட்ட, பெற்றுக்கொண்ட, மனுஷனை துரத்தி போட்ட, தரிசனம் பெற்றுக்கொண்ட,
பழைய புதிய வாக்குத்தத்தம்
தந்து விட்டார், என் வாழ்க்கையை உயர்த்தி விட்டார். வார்த்தையால நீ சொன்னதெல்லாம் என் கண்களை காண செய்தார். வாக்குத்தத்தம் நீ தந்து விட்டார், என் வாழ்க்கையை உயர்த்தி விட்டார். வார்த்தையால நீ சொன்னதெல்லாம் என் கண்களை காண செய்தார். கண்ணு முட்டு விருந்தொன்ன வச்சாரையா, தலைய எண்ணெயால அபிஷேகம் வாக்குத்தத்தம் தந்து விட்டார், என் வாழ்க்கைய உயர்த்தி விட்டார். வார்த்தையால நீ சொன்னதெல்லாம் என் கண்களால் காண செய்தார். வாக்குத்தத்தம் தந்து விட்டார், என் வாழ்க்கைய உயர்த்தி விட்டார். வார்த்தையால நீ சொன்னதெல்லாம் என் வாழ்க்கைய உயர்த்தி விட்டார். வார்த்தையால நீ சொன்னதெல்லாம் என் கண்களால்
வசனம். டைலர் அம்மா. யாரு? டைலர் அம்மா. அவங்க உயிரோட இருந்து என்ன பண்ணாங்க? எல்லாருக்கும் தைச்சு கொடுத்தாங்களா? இல்லாதவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க? கொடுத்தாங்க. அப்புறம் இல்லையா வச்சாங்கல்ல. அப்புறம் யார் வந்து எழுப்புந்து? யார் வந்து எழுப்புந்து? பேதுரு வந்து என்ன பண்ணாரு? எழுப்புனாரு. செத்தா சாவு என்ன பண்ணல, யாரையும் விடல. என்ன பண்ணும் சொல்லணும். அவங்களால அங்க இருக்கிறவங்களால என்ன பண்ண முடியாது, அவங்கள உயிரோட எழுப்ப முடியாது. ஆனா யாரால எழுப்ப முடியும்? ஏசப்பா கும்பிடுறவங்களால என்ன பண்ண முடியும்? உயிர்
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னதான் கவனிக்கணும். 10 நிமிஷத்துல முடிச்சிடலாம் கதையை. அதான் நல்லா நீங்க கவனிப்பீங்களா? கேள்வி கேட்பேன், ஆன்சர் கரெக்டாக சொல்லணும். சொல்லாதவங்களுக்கு ஆக்டிவிட்டி இருக்கு. ஓகேவா? நான் ஏசையா ஏசப்பா ரெண்டு வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம். ஏசையா, ஓகே. எல்லாருக்கும் அந்த வாயில் அந்த வார்த்தை வருதா? ஏசையா சொன்னனா வாயில கையை வச்சுக்கணும். ஏசப்பான்னு சொன்னனா கையை கட்டிக்கணும், வாயிலையும் கையை வச்சுக்கணும். ஓகேவா? நான் சொன்னாதான், நான் சொல்ல. ஓகேவா? கதைக்குள்ள போகலாமா? ஓகே. மெக்சிகோ தேசம். என்ன தேசம்? இப்பயும் சொல்கிறேன், முடிகிறப்ப கொஸ்டின் கேட்பேன். ஓகேவா? மெக்சிகோ தேசம். எந்த தேசம்? அங்கே ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் தான் மார்டின். யாரு?
Martin,
அவங்க ஒய்ஃப் பேரு கிளாரா. சொல்லுங்க, எந்த ஊரு?
Mexico.
அவங்க அந்த மனுஷன் பேர் என்னது?
Martin, Clara,
அவங்க ஒய்ஃப் பேரு ஏசப்பா. ஓகே, கிளாரா. அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் பேர் வந்து சாண்டோ. என்ன பேரு?
Santo.
அவனுக்கு 10 வயசு. என்ன வயசு? ஓகே. எந்த ஊரு? மெக்சிகோ தேசம். இந்த மார்டின் ஃபேமிலி இருக்காங்கல்ல, உங்களை மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா சண்டே சண்டே சர்ச்சுக்கு போவாங்களாம். எங்கே போவாங்க? சர்ச்சுக்கு போவாங்களாம். அந்த மாதிரி அந்த சாண்டோ பையன் என்ன பண்ணுவான்னா, நீங்களாம் சண்டே கிளாஸ் வந்திருக்கீங்களா, அதே மாதிரி அந்த மெக்சிகோ தேசத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சாண்டோ பையன் சண்டே கிளாஸ் போவானா. எங்கே போவான்? சண்டே கிளாஸ் போவான். நீங்களாம் சண்டே கிளாஸ் ஒழுங்காக வரீங்களா?
ஒரு நாள் வரீங்க, அடுத்த வாரம் வர மாட்டீங்க. ஆனால் அந்த சாண்டோ பையன் என்ன பண்ணுவான்னா, எல்லா வாரமும் சண்டே கிளாஸ் போவானா. எப்படி? எல்லா வாரமும் சண்டே கிளாஸ் போவானா. அதே மாதிரி ஒரு நாள் அவன் சண்டே கிளாஸ்க்கு ஒரு நாள் போகிறப்ப அன்னைக்கு வந்து யோபுன்ற மனுஷனை பற்றி எடுத்தாங்களாம். யாரை பற்றி எடுத்தாங்களாம்? யோபுன்ற மனுஷனை பற்றி எடுத்தாங்களாம். யோபு என்ன தேசத்தில் பிறந்தாருன்னு தெரியுமா?
ஊட்ஸ்.
ஊத் தேசத்தில் பிறந்தார். என்ன தேசம்?
ஊட்ஸ் தேசம்.
ஊத் தேசத்தில் பிறந்தார். மார்ட்டின் எந்த ஊரில் பிறந்தார்? மெக்சிகோ. ஓகே. இந்த பையன் சாண்டோ போகிறப்ப யோபு பற்றி எடுத்தாங்களாம். அவன் உன்னிப்பா உங்களை மாதிரிலாம் அவன் எங்கேயும் வேடிக்கைலாம் பார்க்கலையா? எப்படி வேடிக்கைலாம் பார்க்காம ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சானாம் அந்த டீச்சர் சொல்லிக் கொடுக்குறத. அந்த யோபு பற்றி எடுக்கிறப்ப அவன் கண்ணு என்ன பண்ணானா, டீச்சரே பார்த்துட்டு இருந்தானா. ஏன்னா அந்த அளவுக்கு யோபோட தன்மை இருந்துச்சான். பார்க்கலாமா யோபோட தன்மை என்னன்ட்டு? யோபு ரொம்ப பணக்காரனா இருந்தான். எப்படி?
ரொம்ப பணக்காரன்.
ரொம்ப பணக்காரனா இருந்தானா. அவன்கிட்ட இல்லாத ஒரு பொருளும் 7000 ஆடுகள் வச்சிருந்தானா, 3000 ஒட்டகங்கள் வச்சிருந்தாரு. எத்தனை ஆடுகள்? எத்தனை ஒட்டகங்கள்? 3000 ஒட்டகங்கள், 500 மாடுகள், அவ்வளோ வச்சிருந்தானா. எவ்வளோ வச்சிருந்தான்? எத்தனை ஆடு? என்ன வேணா பண்ணலாம்ல. ஆனா யோபு
ஊட்ஸ்.
எத்தனை ஆடுகள் இருந்துச்சு? எத்தனை ஆடுகள் இருந்துச்சு? 7000 ஆடுகள். ஓகே. ஏசப்பா அவ்வளோ செல்வந்தனா இருந்தான் யோபு. ஆனா ஏசப்பா அவன் செல்வந்தனா இருந்தான். யோபுக்கு மொத்தம் 7 பசங்க. எத்தனை பசங்க? 3 பொண்ணுங்க. எத்தனை பேரு மொத்தம்? மொத்தம் எத்தனை பேரு? மொத்தம் 10 பேர். ஓகேவா? அவ்வளோ செல்வந்தனா இருந்த யோபுக்கு. அதே மாதிரி யோபுக்கு ஏசப்பானா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லிட்டு இருக்கா? இப்போ
இல்லை இல்லை,
சண்டே கிளாஸ்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. யார் கேட்டுட்டு இருக்கா இதை?
நாங்கள் தான் கேட்டுக்கிறோம்.
சாண்டோ கேட்டுட்டு இருக்காரு. சாண்டோ எப்படி கேட்கிறாரா? உன்னிப்பா கவனிக்கிறாரா? ஓகேவா? அதே மாதிரி யோபுக்கு என்னாச்சா, சோதனை வர சாத்தான் சொன்னானா, ஏசப்பா நீங்க அவனை பாதுகாக்கிறதுனால தான் யோபு எந்த பாவமும் செய்ய மாட்டான்னு சொன்னாங்களாம். என்ன சொன்னானா? செய்ய மாட்டேன்னு சொன்னானா. அது ஏசப்பா சொன்னாராம், அவன் மேல மட்டும் கை வைக்காம அவனுக்கு அவன் வந்து ஏசப்பா வேணான்ற அளவுக்கு அவன் வாயிலிருந்து வரணும்னு பண்ணான் சாத்தான். யோசிச்சு ஏசப்பாட்ட சொன்னான். அதுக்கு ஏசப்பா சொன்னாராம், அவன் மேல கை வைக்க. எத்தனை ஆடுகள் இருந்துச்சு? நான் கேட்குறோம் உங்களை, இல்லைன்னா எழுந்து நிற்கிறோம். ஓகேவா? எத்தனை ஆடுகள் இருந்துச்சு? 7000 ஆடுகள் இருந்துச்சு. அதே மாதிரி யோபுக்கு ஃபர்ஸ்ட் சோதனை என்ன தெரியுமா வந்துச்சு? அவன் ஆஸ்திகள் எல்லாம் என்னாச்சு? அழிஞ்சு போச்சு. அவன் வச்சிருந்த 7000 ஆடுகள், 3000 ஒட்டகங்கள் எல்லாமே என்னாச்சான்? அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவன் 10 பசங்க செத்து போயிட்டாங்க. இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தியும் அவன் ஏசப்பாவை ஒரு நாளும் தூஷிக்கல. என்ன பண்ணல? ஒரு நாளும் தூஷிக்கல. அவர் தான் தேவன்னு ரொம்ப உறுதியா பற்றி கொண்டாரு. நீங்களாம் ஏசப்பா உறுதியா பற்றி கொண்டீங்களா? இப்போ சாண்டோ என்ன பண்ணிட்டு இருக்காரு? உன்னிப்பா கேட்டிருக்காரு. நீங்களா கவனிக்கிறீங்களா? கஷ்டப்படுறீங்க.
அப்பா அம்மா சொல்றதெல்லாம் கேட்குறீங்களா? எல்லாமே கேட்குறீங்களா? அவ்வளோ நல்ல பசங்களா? இனிமே கேட்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்? யோபு மாதிரி கீழ்ப்படியணும் ஏசப்பாக்கு. ஏசப்பா என்ன பண்ணாரு? சாத்தான் என்ன பண்ணான்? யோபுக்கு எல்லா ஆஸ்திகளையும் அழிச்சானா, அப்பயும் அவர் என்ன பண்ணலையா? ஏசப்பாவை தூஷிக்கலையா? அவன் பசங்களை சாகடிச்சானா, அப்பயும் ஏசப்பாவை தூஷிக்கலையா? மூணாவதா அவனு ஒரு கட்டி வந்தா சந்தனம், பீட்ரூட்டு, கத்தாழை, என்னென்னமோ போடுறீங்க. ஒரு கட்டி அவன் உடம்புல அவ்வளோ பருக்கள் வந்துச்சு. என்னது? அவ்வளோ பருக்கள் வந்துச்சு. அதெல்லாம் குணமாகவே முடியல. அவன் என்ன பண்றான், அது சீழா மாறி உடஞ்சி அவன் ஓடால சொரிய ஆரம்பிச்சிட்டான். எப்படி இருக்கும் ஒருத்தர் உடம்பு ஃபுல்லாக கட்டி இருந்தா? எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதுவும் இந்த வெயில்ல உங்களுக்கு ஒரு கட்டி வந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அவன் 100 வருடங்களா அந்த கட்டியில ரொம்ப சோதனைப்பட்டு இருந்தான். ஆனாலும் அவன் என்ன பண்ணல, யோசிக்கல. இப்போ யார் கேட்டுட்டு இருக்கா இந்த கதையை? சாண்டோ கேட்டுட்டு இருக்காரு. சாண்டோ எப்படி கேட்கிறாரு? உன்னிப்பா கேட்கிறாரு. அதே மாதிரி அவ்வளோ கட்டி வந்தும் அவன் ஏசப்பாவை என்ன பண்ணல, தூஷிக்கல. அவர் தான் தேவன் என்ன பண்றான், மனசுல ரொம்ப உறுதியா பிடிச்சு கொண்டான். அதே மாதிரி ஏசப்பா நீங்க எல்லாம் உறுதியா பிடிச்சு கொண்டிருக்கீங்க. இப்ப கேள்வி கேட்கலாமா? இது வரைக்கும் எந்த தேசத்துல மார்ட்டின் இருந்தார்? மெக்சிகோ தேசத்துல. அவங்க ஒய்ஃப் பேர் என்ன? அவங்க பையன் சாண்டோ. சாண்டோ எங்க போவாரு?
சர்ச்சுக்கு போவார்.
நீங்களும் போவீங்களா சண்டே கிளாஸ்? சண்டே கிளாஸ்ல சாண்டோ என்ன பண்ணிட்டு இருக்காரு? உன்னிப்பா கவனிக்கிறாரு. நீங்களும் வார வாரம் கேட்பீங்களா? உன்னிப்பா கவனிப்பீங்களா? கேட்பீங்களா? போன வாரம் கதை சொல்லுங்க பார்க்கலாம். யாரும் ஒருத்தர். உன்னிப்பா கவனிப்பீங்கன்னு சொன்னீங்களா? போன வார கதை தான் கேட்குறேன். பாருங்க, ஒரு ஆள் தான் உட்காந்துக்கிறோம், ஒரு ஆள் தான். அப்போ இத்தனை பேர் வரீங்க, ஒரு ஆள் தான் உன்னிப்பா. இனிமேல் நீங்களும் சாண்டா மாதிரி உண்மையா கேட்பீங்களா? கேட்பீங்களா? அவ்வளோ சோதனை வந்தோம். யோபு என்ன பண்ணல, ஏசப்பாவை தூஷிக்கல. அவர் உடல் ரொம்ப அழுகி போயிடுச்சு. ஆனாலும் அவர் என்ன பண்ணல, ஏசப்பாவை தூஷிக்காம இருந்தார். கடைசி வரைக்கும் ஏசப்பா தான் தெய்வம்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் எவ்வளோ ஆஸ்திகள் இழந்தாலும், அவ்வளோ பசங்களை இழந்தாலும், அவங்க ஒய்ஃப் கடைசியாக வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அவரை தூஷிட்டு உங்கள் ஜீவனை விடுங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்க?
தேவனே.
இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நீங்கள் செத்து போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க. அப்பயே அவர் என்ன சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தாருன்ட்டு. அவ்வளோ நிஜமாவா சாண்டோ தம்பி போல நீங்களும் சண்டே கிளாஸ்க்கு ரெகுலராக வரணும், ஓகேவா? அவர் எப்படி உன்னிப்பாக கேட்குறாரோ அதே மாதிரி நீங்களும் உன்னிப்பாக கேட்கணும். கொஸ்டின்ஸ் கேட்கட்டா? எந்த தேசத்துல சாண்டோ யோபு என்ன பண்ணாரு? அவ்வளோ ஆஸ்திகள் இருந்தோம், கீழ்ப்படிஞ்சார். நீங்களும் கீழ்ப்படிவீங்களா? ஏசப்பாவை நீங்கள் உறுதியாக பற்றிக் கொள்வீங்களா? அப்பா அம்மா சொன்னால் கேட்பீங்களா? சரி, மனப்பாட வசனம் பார்க்கலாமா?
அவர் என்னை சோதித்தபடி நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 23:10. நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 23:10.
ப்ரேயர் பண்ணலாமா? கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.